நம்ம ஒரு வைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய மூலிகை என்னென்னு பார்த்தீங்கன்னா காட்டு சுண்டைக்காய். இந்த காட்டு சுண்டைக்காய் எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வயிறு சார்ந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு அதாவது சாப்பிட்ட சாப்பாடு வந்து உங்களுக்கு அந்த எனர்ஜியை வந்து சில புழுக்கள் உறிஞ்சிருதா, அல்லது வயிறு எப்போவும் கடாமுடான்னு பொறுமிக்கிட்டே இருக்கா, இது மாதிரியான பிரச்சனை, வயிற்றில் வந்து நிறைய கிருமிகள், கொக்கி புழுக்கள் இது மாதிரி இருக்கா, இது மாதிரியான பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களாம் வாரத்தில் ஒரு நாளைக்கு நான் சொன்ன மாதிரி சுண்டக்காய் குழம்பு எடுத்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறு சார்ந்த பிரச்சனை, வயிற்றில் இருக்கக்கூடிய கொக்கி புழு, அந்த சின்ன சின்ன புழுக்கள் வந்து மலம் கழிக்கும் போது சின்ன புழுக்கள்லாம் வரும், வெள்ளை நிறத்தில் புழுக்கள் வரும். இது மாதிரியான பிரச்சனையெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த சுண்டைக்காயை அம்மியில் வச்சு உருட்டுனீங்க அப்படின்னா சப்பையாயிரும். அதை தண்ணியில் போட்டு அலசுனீங்கன்னா அதில் இருக்கிற விதையெல்லாம் வந்துடும். நமக்கு தோல் மட்டும்தான் நமக்கு வந்து குழம்புக்கு பயன்படும். நீங்கள் எப்படி வத்த குழம்பு, அதாவது புளிக்குழம்பு எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த சுண்டக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை எல்லாமே தீரும். முக்கியமாக வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த புழுக்கள் அழியுங்க.